வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின்சல கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட்டு பனாரஸ். ஒயிட்டில் பனாரஸ். நம்ம ஒயிட்டு நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. நல்ல கலெக்ஷன் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இதோட ரேட்டு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒயிட்டில் ஒன்று ரெண்டு கலர் வருதும்மா. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள், எல்லாத்துலேயுமே ரிச் பல்லு தான். இங்கே பார்த்தீங்களா பல்லு? இதை பாருங்கள், பல்லு டிசைன் ரொம்ப ரிச்சாக இருக்கும். ப்ளவுஸும் நல்லா ரிச்சாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஒன்று ரெண்டில் தான் பிளெயினாக வரும். இது பாருங்கள், இது ப்ளவுஸு, இது பல்லு. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சாரிக்கு நூறுரூபா கொரியர் சார்ஜு. சாரி ஒரு சா ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜுமா. ஐநூறுரூவா போட்டு விடுங்க. ஐநூறுரூவா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரிச் பல்லு தான், சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸுமா, இது பல்லு. இது வந்து நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னாக்க ஒரு சாரியே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வருது. இது பாருங்கள், உங்களுக்கு மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதே சாரியே சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும், சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போடுறாங்க. நம்ம வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வெறும் ஃபோர் ஃபிஃப்டியில் தான் போடுறோம். ரீசனபிள் ப்ரைஸு. நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த இதுக்கு கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயருக்கு, சகோதரர்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு தாராளமாக வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பல்லு டிசைன்மா, இது சாரீ டிசைன். ரொம்ப சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மைசூர் சில்க் மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இதே தான்மா பல்லு ப்ளவுஸ் இதே மாதிரி தான் வரும். இது ப்ளவுஸு இதே தான் பல்லுவும் வரும். ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இப்படி எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் டிசைன் காட்டுறதுக்காண்டி தான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதான் பல்லு டிசைன். இந்த ஓரத்தை வந்து இந்த எழுத்து வரதோடு அப்படியே கட் பண்ணிடுங்க. இதான் பல்லு டிசைன்மா, இது சாரியோட டிசைன். இந்த பாருங்கள், கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடிய சகோதரிகள் தெளிவாக எடுங்க. இந்த சைடு சாரி டிசைன் எடுங்க, பல்லு டிசைனை எடுக்காதீங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி எடுத்தாலும் சரி, ரெண்டு சாரி எடுத்தாலும் சரி, ரெண்டு சாரிக்கு எயிட்டி ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜு. மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வரும் மூணு சாரிக்கு. இது கொஞ்சம் வெயிட் வர்றதுனால உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஒரு பத்து ரூபா ஜாஸ்தி வருது. இது பாருங்கள், இது பல்லு டிசைன் கோல்டன் கலர், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பல்லு டிசைன், ஃபஸ்ட்டு காமிச்சது ப்ளவுஸ். நாங்கள் பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இதாங்க, எல்லாத்தையும் பிரிச்சோம்னா ரொம்ப லென்த் ஆயிரும். அப்படியே காட்டுறேன். எல்லாம் இதே மாதிரி தான் வரும். பல்லு டிசைன் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று பிரித்து காமிச்சிடறேன்.
இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இது பல்லு டிசைனு, இது சாரியோட டிசைனு. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது பாருங்க, இது வேற லெவலில் இருக்குது. ரொம்ப ரிச் லுக்காக இருக்குமா இது, ரொம்ப ஹை லுக்காக இருக்கிறது இது. பாருங்க, சூப்பராக இருக்குது இது. பாருங்க, இந்த மாதிரி சாரிலாம் நீங்கள் நானூற்றம்பது ரூபாய்க்கு கனவுல கூட வாங்க முடியாது. எப்படி இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாதுமா, ஃபுல் ஜரி. எப்படி இருக்குது பாருங்க, செம்ம ரிச்சாக இருக்குது. இது ஆஃப் சாரி பேட்டர்ன் மாதிரி வருது. இதை பாருங்க, இது வந்து உள் சுத்துக்கு வந்து பிளைன் அந்த மாதிரி வருது பிளீட்ஸில். இது மேலே வந்து இந்த டிசைன் வருது. இது கிட்டத்தட்ட ஆஃப் சாரி பேட்டர்ன் மாதிரி தான். ரொம்ப சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். கொரியர் சார்ஜோட சேர்த்து ஐநூறுரூபா. ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இன்றைக்கி வந்திருக்க கலெக்ஷன் எல்லாம் ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த சாரி லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட போட்டேன், நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, சோல்ட் அவுட்டுன்னு சொல்லியிருந்தேன். இந்த வாட்டி வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும், செம்மையாக இருக்கும். இதோட ப்ளவுஸ் வந்து ரெட் கலர், பிங்க் கலர். இங்கே பாருங்க, இதுவும் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது பாருங்க, இது கிளாத்தே வேற லெவலில் இருக்குது, மைசூர் சில்க் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது லைட்டாக சுருங்கி இருந்துச்சுன்னா ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா அந்த சுருக்கம் போயிருமா. இது பண்டலில் வர்ற சுருக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க, இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன், ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மஸ்லின் இது மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது கலர்ஸு டிசைன்ஸு. இது வந்து ஒயிட் வந்து கிளாத் ரொம்ப அருமையான கிளாத்து. ப்ளவுஸ் வந்து இது இதுக்கு துணி எல்லாமே சூப்பர் சூப்பர் கிளாத்துமா. இங்கே பாருங்க, முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது ப்ளவுஸ், இதோட ப்ளவுஸு பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் ஒரு பிங்க்கு, ஒரு நாலு கலர் வந்திருக்குமா இதில். நாலுமே சூப்பராக இருக்குங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பிரிண்ட் கிடையாதுமா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நெசவுலேயே வர்றது.
இது பாருங்க, க்ரீனு ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இது பாருங்க, வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நாங்கள் க்ரீனையும் இந்த ப பல்லு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ரெட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இந்த ரெட்டு ஒன்று மட்டும் செந்தரி காட்டன் மாதிரி துணி வந்து நல்ல ஸ்டஃப்பு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பல்லு ரிச் பல்லு. இது வந்து ப்ளவுஸு ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா இது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான். ஃபோர் ஃபிஃப்டிக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கவே முடியாது, எங்கேயுமே கிடைக்காது. இதை பாருங்க, கீழே மாங்காய் பார்டர், எல்லாமே ரிச் பல்லு தான், எல்லாத்தையுமே பிரிக்க முடியாது உங்களுக்கு. அதனால மேக்ஸிமம் அப்படியே காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நம்ம முந்தானத்து போட்ட மஷ்மெல்லோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, அது ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க, திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன். கிடைச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தர்றேன். இங்கே பாருங்க, இதில் கூட பல்லு ரிச் பல்லு தான். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இங்கே பாருங்க, இது பாருங்க, இது கோல்டன் கலர். இது இதுலேயும் அருமையாக இருக்கும் பல்லு ப்ளவுஸு. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து பல்லு, இது ப்ளவுஸு. ஒரு ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளவுஸ் தனியாக வாங்கினீங்கனாலே த்ரீ ஹண்ட்ரட் வரும்மா உங்களுக்கு. சாரியே வந்து வெறும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கிடைக்குது. ரொம்ப அருமையான சாரி, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சாரியே வெறும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்துடுது. இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, கிரே. இதை பாருங்க, ஒயிட் ரவுண்ட் ரவுண்டாக போட்டா. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன், நியூ கேட்லாக். நம்ம ஒயிட்டு வந்து வீக்லி ரெண்டு போடலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வீக்லி ஒன்று போடுற மாதிரி இருக்குது. இடையில இன்னொன்று வந்துச்சுன்னா இன்னொன்று கண்டிப்பாக போடுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஆர்கஞ்சா சாரி. இது ஒன்றே ஒன்று ஆர்கஞ்சா சாரிம்மா. இதை பாருங்க, இதான் பல்லு டிசைன், இது சாரியோட டிசைன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆர்கஞ்சா சாரி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். வேணுங்கிற சகோதரி மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் டிரான்ஸ்பரண்டாக கட்ட மாட்டேன், தெரியாமல் வாங்கிட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் வேற ஆள் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துட்டு ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. அதனால சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
இது பாருங்க, ரொம்ப அருமையான டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, அவ்வளோதாம்மா. இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ தான். இன்னைக்கு நம்ம பார்த்தது பனாரஸில் white Banaras first class material. உங்களுக்கு நியூ இயர் கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு சகோதரிகளுக்கு வாங்குறதுக்கு வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. காஸ்ட்லியான சாரி நம்ம போடுறது வெறும் ஃபோர் ஃபிஃப்டியில் தான் போடுறோம். சின்ன மைனர் டிஃபெக்ட் எதுனா இருக்கும், டேமேஜ்லாம் இருக்காது. ஏதோ ஸ்டைனோ இல்லை டிஃபெக்ட், வீவிங் டிஃபெக்ட் அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன டிஃபெக்ட் தான் இருக்கும். மிச்சப்படி எந்த டிஃபெக்ட்டும் இருக்காதோ, ஹோல்ஸு கிழிஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப நல்ல குவாலிட்டி, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிமா.